எங்களுடைய ஒட்டுமொத்த நாட்டிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் இந்த போதைக்கு அடிமையாகின்ற பெருவாரியான எண்ணிக்கைகளை கொண்டு போகின்ற ஒரு துப்பாக்கி நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக ஒழித்தாக வேண்டும். அண்மையிலே போலீசார் சில நல்ல நடவடிக்கைகளை இந்த போதைப்பொருள் பாவனையாளர்களை கைது செய்ததை நான் வரவேற்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த விடயங்களையும் அரசாங்கம் தன்னுடைய கவனத்தில் எடுத்து இந்த பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். இதிலே எனக்கும் பார் இருக்கென்று சொல்லுகிறார்கள் வவுனியாவிலே. உண்மையிலே என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு போராளி. அப்படியான ஒரு செயல்பாட்டை செய்வதற்கான அனுமதியோ அல்லது வாய்ப்போ கொடுக்க மாட்டேன் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். தவறான பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். சரி, அது இருக்கட்டும். குழுக்களின் தலைவர் அவர்களே, இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பார்த்தீர்கள் என்றால் காணாமல் போனவர்களுடைய கண் முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட காணாமல் போனவர்களுடைய அந்த போராட்டங்கள் வருஷக்கணக்கிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராடியவர்கள் கண்முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட போ போராடி போராடியவர்கள் வயசு முதிர்ந்த இறந்து இறக்கின்ற நிலைகள் இப்பொழுது தொடர்கிறது. ஆகவே அதற்கான நியாயப்பாட்டை செய்வதற்கான வாய்ப்புகள், அந்த போராட்டங்களை கொண்டு செல்வதற்கான நிலையிலே இருக்கின்ற அந்த அம்மாக்கள் தங்களுடைய போராட்டத்தை முடிக்கின்ற அந்த நிலை வருகிறது எப்பொழுதென்றால் அவர்கள் இறக்கின்ற போது. நேற்றைய தினம் கொக்கத்தொடுவாயிலே அந்த மனித எச்சங்கள் புதை புதைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் தோண்டப்படுகிறது. அதற்கு முன்னாலே கண்ணீர் மல்க அவர்கள் போராட்டத்தை மேற்கொண்டார். இது மனதை உருக்குகின்ற ஒரு செயல். கண்முன்னாலே ஒப்படைக்கப்பட்டவர்கள் இந்த புதைக்குழிக்குள் இருக்கிறார்களா என்ற அந்த அந்த ஏக்கத்தோடு அந்த தாய்மார்கள் அங்கே சென்று அந்த அவர்களை தேடுகின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது உங்களுடைய மனங்களிலும் ஈரம் கசிய வேண்டும், உங்களுடைய கண்களிலும் கண்ணீர் வர வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் தன்மையாக இருக்கிறது. ஆகவே அந்த நிலையிலே இந்த காணாமல் போனவர்களுடைய விடயத்திலே இந்த காணாமல் போனவர்களுடைய காரியாலயம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதே புலனாய்வு துறையினர்கள் அந்த அந்த நம்பிக்கையோடு தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய பதிவுகளை செய்ய செய்ய சென்ற அந்த தாய்மார்கள் விசாரிக்கப்படுகின்ற அச்சுறுத்துகின்ற தொடர்ச்சியான நிலை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அண்மையிலே அரசாங்கம் ஒரு முடிவெடுத்தது, ஒரு லட்ச ரூபாய் பணமும் இறப்பு சான்றிதழும் கொடுப்பதாக சொல்லியிருந்தார். உண்மையிலே அவர்கள் அதை கேட்கவில்லை. குழுக்களின் தலைவர் அவர்களே, அவர்கள் கேட்பதெல்லாம் நியாயம். இவர்களை காணவில்லை என்றால் யார் கொன்றார்கள், அந்த கொன்றவர்களை நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்திலே நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே யார் கொன்றார்கள் என்றதை அரசு சொல்லியாக வேண்டும். பல வருடங்களாக அவர்கள் இந்த போராட்டத்தை செய்து வருகிறார். அது மட்டுமல்ல குழுக்களின் தலைவர் அவர்களே, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இன்றைக்கு இந்த போதை வஸ்து கூடுதலாக இருக்கின்ற நிலை, களவுகள் அதைவிட மோசமான
You have one minute to, you know.
கண்டு Sumanthiran time, take the Sumanthiran time. போதை வஸ்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற அந்த அந்த நிலை பரப்பப்படுகின்ற நிலை இருக்கின்ற போது, களவுகள் தொடர்கின்ற போது, அதைவிட காசுக்காக படுகொலை செய்யப்படுகின்ற நிலையும் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிறது. குழுக்களின் தலைவர் அவர்கள், இதை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் திண்டாடுகிறார்களா அல்லது போலீசார் அதற்கு ஆதரவு அளிக்கிறதா என்ற சந்தேகம் மக்களிடம் இருக்கிறது. முல்லைத்தீவிலே நாலு ஐந்து படுகொலைகள் நடைபெற்றது, இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
Honorable member, your time is over.
அந்த Sumanthiran time, I take the Sumanthiran time.
Time.
Pardon?
Earlier it was added to your time.
Seven minutes. Uh, in the time ஏழு நிமிடம். Sumanthiran time seven minute.
Ten, uh, to, yeah, only ten minutes you are having, so you have exceeded that time, but anyhow, I, yeah, you complete your point.
Okay, one minute.
Okay.
முல்லைத்தீவிலே இறுதியாக ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டார். ஆனந்தராஜா சஜீவன் என்ற இளைஞன், அவருடைய முகவரி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு யோகபுரம் மத்தி மல்லாவி, வயது இருபத்தி ஏழு. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டு பவனி குளத்திலே அவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாட்கள் இன்றைக்கு கடந்திருக்கிறது. குழுக்களின் தலைவர் அவர்களே, அதற்கான எந்த ஒரு கைதோ அல்லது எந்த ஒரு விடயமோ நடைபெறாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே போலீசார் இதிலே கவனம் எடுத்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க முடிக்கக்குள்ள நம்ம.
Thank you very much. Honorable Nalin Fernando, you have sixteen minutes.
මුළු සොළම ඔබවන ගරු මන්ත්‍රීතුමනි, විශේෂයෙන්ම සුරාබදු.